குறுக்கிடாமல் கேளுங்க. அதாவது ஒரு ஆள் பேசுதா, உண்மையான அன்பு இருந்துச்சுன்னா நீங்க முதல்ல ஃபுல்லா கேட்பீங்க. இப்ப பிரச்சனையை கேட்கக்கூடிய மனநிலை 100க்கு 90 பேர்கிட்ட இல்லை. தனட்ட இருக்கிறத சொல்லணும், தனட்ட இருக்கிறத கொட்டி தீக்கணும். அதுக்கு பிறகு தான் காரியத்தை சொல்லும் போது வாய மூடு. அப்ப அன்புக்கு அங்க இடமே இல்லை. குடும்பத்துல பிரச்சனை, பிள்ளைங்கள் புருஷன் மனைவிகளுக்கு இடையில பிரச்சனை எல்லாம் வரது என்ன? குறுக்கிட்டு பேசுறது, காது கொடுத்து கேட்காம தான் காரியத்தை மட்டும் சொல்றது. பிள்ளைங்க வயசு சின்னவங்களா இருக்கலாம், மருமக இப்ப வந்ததா இருக்கலாம், இல்ல மாமியார் வயசானவங்களா இருக்கலாம். ஆனா தங்களை பலவீனப்பட்டவர்கள் யாராவது ஏதாவது காரியம் சொல்லும் போது நம்ம காது கொடுத்து கேட்கக்கூடியவங்களாகவே இல்லை. உண்மையான அன்பு இருக்கும்னா முதல்ல காது கொடுத்து கேட்கறதுக்கு நீங்க என்ன செய்யணும்? துரிதப்படுங்க, வாயை கொஞ்சம் அடக்குங்க, சொல்லி முடியட்டு, சொல்லி முடியட்டு. நீதிமொழிகளின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிங்க.
காரியத்தை கேட்கும் முன் உத்தரம் சொல்லுகிறவனுக்கு அது புத்தியீனமும் வெட்கமுமாயிருக்கும்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆவேசப்பட்டு எங்க எல்லாம் கேட்ட நம்ம குற்றவாளி ஆயிருவோமோ, எங்க எல்லாம் கேட்ட நம்ம தான் தப்பு பண்ணேன்னு வந்துருமோன்னு சொல்லிட்டு உடனே ஒரு கூக்குரல் போட்டுருவாங்க. ஆனா வேதம் சொல்லுது, அவன் மதியினை அவன் முட்டாள். அடுத்த காரியம் என்ன? குற்றம் சாட்டாமல் நீங்க பேசணும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிங்க. நீதிமொழிகள்.
மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரகத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும்.
நீங்க எப்பவுமே பேசும்போது ஒரு குத்து குத்தி இல்ல ரெட்ட அர்த்தத்துல மறைமுகமாக அப்படி பேசக்கூடிய தன்மையை விட்டுருங்க. கடுமையாக பேசக்கூடியதான அந்த தன்மைகளை விட்டுருங்க. நீங்க பேசும்போது உங்களை நீங்க நினைச்சிட்டு பேசுங்க. அடுத்து எப்படி பேசணுமா? உங்க வார்த்தை கிருபை பொருந்தினதா இருக்கணும், சிநேகிக்கத்தக்கவாறு, அந்த மனுஷன் திரும்ப நல்லாகிறத்தக்கவாறு உங்களுடைய வார்த்தை இருக்கணும். இங்க என்ன சொல்லப்பட்டு? மெதுவான பிரதியுத்தரம், மெதுவா மென்மையாட்டு புரிஞ்சு கொள்கிற விதத்துல கொஞ்சம் சாஃப்டா அப்படியே பக்குவமா எடுத்து சொல்லும் போது கோபத்துக்குரிய ஒரு சூழ்நிலை தான் அங்க வரும், பிரச்சனைக்குரிய ஒரு சூழ்நிலை தான் அங்க வரணும். ஆனா அந்த உக்கிரகத்தையே அப்படியே மாற்றி அந்த மெதுவான அந்த இசைஞ்சி ஞானமா பேசக்கூடிய அந்த வார்த்தையினால பிரச்சனை அங்க வராம சால்வ் ஆயி. ஆனா பிரச்சனைக்கே இடம் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு இடத்துலயும் கடு கடுன்னு நீங்க பேசுனீங்கன்னா சாதாரண ஒரு சுச்சுவேஷன் அப்படியே மாறி அங்க பூகம்பம் மாதிரி வெடிச்சிடும். அப்ப உங்களுக்கு சுருக்கமா சொல்ல போனா தெரியணும் நான் எப்படி பேசணும். ஒன்னும் தெரியலையா? யாக்கோபு நிருபம் 1ஆம் அதிகாரம் 19 வசனம் என்ன சொல்லப்படுது? பேசுகிறதுக்கு பொறுமையா இருங்கள். நாம்
ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள்.
உங்களுக்கு சுருக்கமா சொல்ல உங்களுக்கு பேச முடியல, என்ன செய்யுங்க? அமைதியாயிருங்க. பேசினாதான் குழப்பம்னா வாயை திறக்காது. ஏன்னா அன்புக்கு முதல் முக்கியம் என்ன? இந்த அன்பு இல்லாம போக முக்கியமான காரியம் இந்த வாய். காது கொடுத்து கேட்க முடியாது, வாய் மட்டும் நீ.